ச்சே, எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படிலாம் நடக்குதுன்னே தெரியலையே. என் வாழ்க்கையில எதுவுமே நல்லதாவே நடக்கலையே, எல்லாமே தோல்வியா முடியுது. எனக்கு ஆசீர்வாதமும் எதுவும் இல்லை, என்னாலையும் ஆசீர்வாதமா இருக்க முடியல. என் வாழ்க்கையே தோல்வியா இருக்குது.
காசு வாங்க தெரிஞ்சுல, அந்த காசு உனக்கு கொடுக்க தெரியாதா?
அண்ணே ஒரு ஒரு வாரம் மட்டும்ண்ணே,
நீ நல்லா வாலிபனாக இருக்க, நல்லா படிச்சிருக்க, பிஸ்னஸ் நல்லா பண்ணுவேன்னு சொல்லி தான் உனக்கு காசு கொடுத்துருக்கேன்.
கொஞ்சம் பொறுத்துக்கண்ணே, எப்படியும் ஒரு வாரத்தை தந்துடும்ண்ணே.
உனக்கு ஒரு வாரம் தான் டைமு, அது கூட பணம் வரல, நடக்கிறதே வேற.
இந்த பிரச்சனையெல்லாம் எப்பதான் மாறும்? இந்த பிரச்சனையிலேருந்து யார் என்னை காப்பாத்துவா?
அண்ணா அண்ணா நெஞ்சு வலிக்குதுண்ணா. அண்ணா அண்ணா சீக்கிரம்ண்ணா.
இருமா இருமா எடுத்துகிட்டு வரேம்மா.
அண்ணா இந்த டேப்லெட் எடுங்கண்ணா. அண்ணா அண்ணா.
என்னையாச்சு? இந்தியா இந்தியா மாத்திரை சாப்பிட்டியா? ச்சே, தங்கச்சியை பார்த்தா கஷ்டமாக இருக்குது. எப்போ தான் என் தங்கச்சிக்கு இந்த நிலைமை மாறும்னு தெரில.
ஹலோ சொல்றா.
ரஞ்சன், இந்த முறையும் நீ தானே காலேஜ் ஃபஸ்ட்டு.
ஓ அப்படியா, சரி சரி, நைட்டு ட்ரீட் வச்சுக்கலாம். எஸ். டேய் என்னடா, என்ன வாப்பலாம்.
தலை சுத்துது. இந்த குடியிலிருந்து எனக்கு எப்போ விடுதலை கிடைக்கும்னு தெரியலையே, எப்போ கிடைக்கும்?
Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாக ஒருவர் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனும் இரட்சகர். அவரிடத்தில் வருகிற பொழுது உங்கள் சூழ்நிலைகள் மாறும். உங்கள் உங்கள் பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் அவர் ஒருவரே தீர்வாக இருக்க முடியும். ஏன் தெரியுமா? அவர்தான் அண்ட சராசரத்தையும் படைத்தவர், சகலவற்றையும் படைத்து உருவாக்கினவர். நிச்சயமாக பிரியமானவர்களே, ஏன் உங்களை உருவாக்கினவரும் அவரே. ஆக நீங்கள் அவரிடத்தில் வருகிற பொழுதுதான் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஏனென்றால் படைத்தவருக்குத்தான் உங்களை குறித்து நன்றாக தெரியும். உங்களை எந்த நோக்கத்திற்காக இந்த பூமியில் படைத்திருக்கிறாரோ அவருடைய நோக்கத்தில் அவருடைய திட்டத்தின்படி நீங்கள் சரியாய் செயல்படுகிற பொழுது நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை நீங்கள் காண முடியும். ஆக உங்களை படைத்தவரிடத்தில் வாருங்கள், இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனும் இரட்சகரிடத்தில் வாருங்கள். அவர் உங்களுக்கு தீர்வை கொடுப்பார். உங்கள் வாழ்க்கை மறுரூபமாகப்படும். உங்களுக்கு அவர் உயர்வையும் மேன்மையும் அவர் கட்டளையிடுவார். உங்களை பின்தொடர்ந்து வரும் சாபங்கள் மாறும், தரித்திரங்கள் நீங்கும், வியாதியின் பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு பூரண விடுதலை கொடுப்பார். கேட்கிற உங்களை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. God bless you.